இது அளவு ஏனுங்கண்ணா? இது ஒரு ரெண்டரை அடிக்கு அந்த குச்சி. ஒரு கிழங்குக்கு ஒரு கிழங்கு 2.5 அடி குச்சி, 2.5 அடி வேணும். அப்படின்னா தான் உங்களுக்கு அது கொடையாட்டம் வளர்ந்து வரும்போது அது நல்லா விஸ்தனமாக வரும், காத்தோட்டம் கிடைக்கும். இது ஒரு பயன்பாட்டுக்கு இப்போ அதிகமாக வருதுங்கண்ணா. சேனக்காய் வந்து பொரியல் அருமையாக இருக்கும் இல்லைங்கண்ணா, அருமையாக இருக்குது. நல்லா வேவிச்சு வெங்காயம் மிளகா மசாலா பொருளும் போட்டு தாளிச்சு இறக்கி வச்சு தேங்காயை போட்டு சாப்பிட்டா, தேங்காய் துருவலை போட்டு சாப்பிட்டா, காரம் போட்டா அவ்வளோ அருமையாக இருக்குது. 2.5 அடி பாரு. ஏன் தம்பி?
ஆமாங்கண்ணா.
ஒரு ஏக்கரா எவ்வளோ நேரத்தில் ஓட்டுவேன் நிற்காத ஓட்டுனா? நம்ம அண்ணன் ஒரு 2 ஏக்கராவில் சேனக்கிழங்கு சாகுபடி பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே எல்பிபி பெல்ட்டில் இங்கே சிவகிரி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்கு அப்படிங்கிறது நம்ம ஊரில் வட்டார வழியில் சேனக்கிழங்குன்னு சொல்லுவோம். வந்து ஒரு ஏக்கராவுக்கு எத்தனை கிலோ வந்து விதையை ஊனணும், அறுவடை வந்து எத்தனை டன் ஆகுது, அதாவது எத்தனை மாதத்தில் நம்ம இதை அறுவடை பண்ணலாம், எத்தனை நாளைக்கு வரைக்கும் தண்ணி கட்டுறோம், பாரு எத்தனை அடி பாரு, ஒரு கிழங்குக்கு ஒரு கிழங்கு எத்தனை அடி கேப் அப்படிங்கிற முழு வீடியோ தொகுப்பு தான். தொடர்ந்து நம்ம Erode Nantha's Vlog YouTube channel பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த தகவலை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. அதே மாதிரி மார்க்கெட் நிலவரம் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை, எள்ளு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு எல்லாமே நம்ம வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி தகவல் பாருங்கள். விவசாயம் சார்ந்த தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தகவல் மட்டும் அல்லங்க, ஏன்னா இந்த தகவல் எல்லாமே விவசாயிகள் எல்லாத்துக்குமே தெரியுங்க. சேனக்கிழங்கு வந்து சாகுபடி பண்ணுற எல்லாத்துக்குமே அவங்களுக்கு தெரியுங்க. இருந்தாலும் புதுசாக ஒரு உணவு வந்து ஒரு உணவுப் பொருள் வந்து ஒரு விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணி எத்தனை மாதம் மண்ணுக்குள்ளே இருந்து விளைய வச்சு கொண்டுக்கிட்டு வர்றாங்க. ஏன்னா சாப்பிட்ற நாம் எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்காக ஒரு நல்ல தகவல் களஞ்சியமாக நம்ம சேனல் இருக்குங்க. வாங்க சேனக்கிழங்கு எப்படி சாகுபடி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமுங்க.
நான் 2.5 அடி பாருங்கண்ணா.
இது 2.5 அடி பார் ஓட்டுறா.
ஆமாங்கண்ணா.
சரி தம்பி.
காடு வந்து உழவே ஓட்டியிருந்தாங்கனாலே முன்னாடி இந்த கலப்பையை வந்து உழவு ஓடிக்கிட்டே தான் போகும்.
சரிங்க. ஓ, உள்ள ஒரு கலப்பு வச்சுருக்கிறீங்க இது.
ஆமாம், அது வந்து அது உழவு ஓடிக்கிட்டே போகும்.
ஆ,
இந்த பக்கம் கலப்பை வந்து நம்ம அந்த பார் ஒரே சேப்பாக வர அளவுக்கு இது பின்னாடி இருக்கிறது ஓட்டிகிட்டு வந்துடும்.
இது வந்து பார் ஓட்டுறது.
ஆமாம்.
பார் ஓட்டுறதுக்கு முன்னாடி இங்கே இதில் வந்து ஒரு உழவு 1000 ஆல்வேஸ் இல்லையா, ரெண்டுமே இங்குது.
ஆ ஆமாம். நீங்கள் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ பாருக்கான கலப்பை, உழவுக்கான கலப்பை ரெண்டுமே இயங்குது.
அட் அ டைமில் ரெண்டுமே.
சூப்பர்.
இது சேனக்கிழங்கு விதைக்கிழங்கு
விதைக்கிழங்குன்னு தனி கிழங்கு இருக்கா?
இல்லை, விதைக்கிழங்குல அதுலேயே சின்ன சின்ன பீஸ் எடுத்துக்கிறதானுங்கம்மா.
சரி சரிங்க.
எடுத்து பெருசாக இருக்கிற பீஸை பாருங்க, இந்த மாதிரி ரெண்டாக அரிஞ்சு வச்சுக்கிறது.
சரிங்க.
இப்படி இயல்பாகவே சிறுசாக இருக்கிறது ஒன்றா போட்டுக்குவாங்க, பெருசாக இருக்கிறது இப்படி ரெண்டாக அரிஞ்சிக்கிறதுங்க.
சரிங்க. 2000.
ஏங்கண்ணா அப்படி தாங்கண்ணா? ரெண்டு போடு
இது 2.5 அடி.
2.5 அடிப்பார். சரிங்க. போட்டு மண்ணை தள்ளி மறுபடி தண்ணி விட்டுக்கிறதுங்க.
ஆ சரி, பிடிச்சிக்கோ.
இப்போ விதைக்கிழங்கு அண்ணனதே இருந்திருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம், போன இந்த வருஷம் போன வருஷம் விற்கவே இல்லை, கொஞ்சம் தான்.
இது கிழங்கு பிடிங்க எத்தனை நாள் ஆச்சுங்கண்ணா? அது 3 மாதம் ஆயிடுச்சுங்க. தென்னந்தோப்புக்குள்ள ஓட்டம் தானுங்க. பரவாயில்ல, விதைக்கிழங்கு இருக்குங்காட்டி பரவாயில்லைங்க. சுமார் ஏக்கராக்கு எத்தனை கிலோ வருங்கண்ணா?
ஒரு ஏக்கராவுக்கு விதைக்கு வந்து 3 டன்னு போடணுங்கிறாங்க.
ஓ, விதைக்கிழங்கு 3 டன்னு
3லேருந்து 3.5 டன் போடணுங்க.
போடணுங்கிறாங்க. இப்போ விளைச்சல் எத்தனை மாதம்னு சொன்னீங்கன்னா?
7 மாதம்.
7 மாதம். தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு கட்டணுங்கண்ணா?
தண்ணி 10 நாளைக்கு இருந்தால் ஒரு நாள் தண்ணி இருந்தால் போதும்.
சரிங்கண்ணா. நட நீருங்களா சொட்டு நீருங்களா?
எதாக இருந்தாலுமே.
ஏதாவது இல்லை, நான் நம்மளுது சொட்டு நீர் போட்டு எடுத்து விட்டுக்கலாங்க.
இப்போ சொட்டு நீர். ஆமாம்,
சுமார் ஏக்கரா சராசரி விளைச்சல்னு எத்தனை டன் வருங்கண்ணா?
ஒரு 10 டன்னு வரும்.
10 டன் வரும். அண்ணா இது ஒரு கிழங்கு ஒரு கிழங்கு எவ்வளோ கேட்புங்கண்ணா?
2.5 அடிக்கு ஒன்று.
2.5 அடிக்கு ஒரு கிழங்கு போடணுங்க. அப்போ ஒரு செடிக்கு ஒரு செடி 2.5 அடிங்கண்ணா.
ஆமாம்.
இது பெரிய கிழங்கா இருந்ததுன்னா அப்படியே அரிஞ்சிக்கலாம். ஏங்கண்ணா?
ஆ ஆ 3 நாளாக வெட்டணும்.
3 நாளாக வெட்டி போட்டுக்கலாம்.
நம்மளுக்கு சைஸ் வந்து ஒரு 1/4 கிலோ 200 கிராம் அந்த சைஸில் தான் வேணும்.
ஓ, ஒரு கிழங்கு வந்து 200 கிராம் வர மாதிரி 250 கிராம் வரும்.
ஆமாம், அப்படித்தான் வேணும்.
இன்றைக்கி மண்ணு தள்ளி சாயந்தரம் தண்ணி விட்ருமாங்கண்ணா?
ஆமாம், வந்து
இன்றைக்கி விட்டுருணும். அடிக்கிற வெயிலுக்கு
வெயில். ஆமாம்,
போடும்போது முளைப்பு மேலே வரணுங்க.
முளைப்பு மேலே வச்சு தான் போடணும்.
இப்போ கீழே போட்டுட்டு போனாலும் கூட எடுத்து வைக்க போக மாட்டோம், பின்னாடியே
மறுபடி மறுபடி வைக்கணும், வச்சு தான் மண்ணு தள்ளணும்.
இப்போ எடுத்து வச்சுக்கிட்டு வரணும்.
ஆமாம், இதெல்லாம் சும்மா போட்டிருக்குறாங்க. இதெல்லாம் இப்படி முளைப்பு வச்சு தான் போடணும்.
ஓ சரி சரிங்கண்ணா. முளைப்பு மேலே வச்சு தான் போடணும்.
மேலே வச்சு தான் போடணும்.
இதில் எல்லாம் இது எல்லாமே உணவு பொரியலுக்கு போகிறதானுங்கண்ணா.
ஆமாம், உணவுக்கு போகிறது, உணவுக்கு போகிறது.
உணவுக்கு போகிறதானே வேறு
சாப்பாடு இந்த ரவுண்டு இருந்தால் போதும் ஐயா.
எல்லாமே. சரி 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 சரிங்கண்ணா. என்ன வெயில் ஜாஸ்தியாக இருக்குது ஏங்கண்ணா? போட்டுருந்த கடாங்கண்ணா.
ஆமாங்க, வந்து
அப்படி குச்சி உள்ளே ஓட்டு ஓட்டிட்டீங்களான்றது.
அப்படியே ஓட்டிட்டோம். ம்.
எவ்வளோ போடுறாங்கண்ணா? எத்தனை ஏக்கராங்கண்ணா அது? சுமார்
சுமாராக ஒரு 1.5 ஏக்கராவுக்கு இல்லைன்னா 2 ஏக்கராவுக்கு வருங்க.
2 ஏக்கரா வருங்கண்ணா. இந்த கேப்பும் ரொம்ப முக்கியம் இல்லையாங்கண்ணா? 2.5 அடி தேவைப்படுது கம்பல்சரி.
கண்டிப்பாக வேணும்.
ஏன்னா உங்களுக்கு கிழங்கு பெருசாகவும் படர்ந்து வரும்.
கிழங்கு பெருசாகிறத விட வந்து அந்த செடி வந்து படர்ந்த மாதிரி இருக்குது.
சரிங்கண்ணா. படர்ந்த மாதிரி இருக்குது. மேலே கொடையாட்டம் கொடையாட்டம் கேப் வேணும்.
அதுக்கு கேப் வேணும். செடி வந்து இப்போ 2.5 அடி வச்சுருக்கோம்னா 2.5 அடிக்குமே கிழங்கு ஊறாது.
ஊறாது. இருந்தாலும் செடி வந்து ஒரு செடியோட செடி முட்டைக்கூடாதுல்ல, கொடையாட்டம்.
செடி வந்து அது வந்து அதுக்காக கேப் வேணும்.
சரிங்க.
காற்றோட்டம் வேணுமில்ல அதுக்கு.
அது அதாங்க. இப்போ நம்ம பகுதிக்கு நாம தான் நினைக்கிறேங்கண்ணா, இல்லையாங்கண்ணா?
இதெல்லாம் 5 ரூபா 4 ரூபாய்க்கு கிடந்தது வந்து விற்க மாட்டாத.
அதான் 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 அதாங்க
அதனால் இதை ஒருத்தர் நினைக்கிறது
நினைக்கவே இல்லை.
ஒரு 20 ரூபா
20 ரூபா பயன்பாட்டுக்கு இப்போ அதிகமாக வருதுங்கண்ணா. சேனக்காய் வந்து பொரியல் அருமையாக இருக்கும் இல்லைங்கண்ணா?
பொரியல். ஆமாம்.
அருமையாக இருக்குது. நல்லா வேவிச்சு வெங்காயம் மிளகா மசாலா பொருளும் போட்டு தாளிச்சு இறக்கி வச்சு தேங்காயை போட்டு சாப்பிட்டா, தேங்காய் துருவலை போட்டு சாப்பிட்டா, காரம் போட்டா அவ்வளோ அருமையாக இருக்குது.
ம் காரம் போட்டு
அதான் நிறைய உணவுகள் நம்ம சரியாக சாப்பிட்டே வளர்க்கல.
ம்
அப்புறம் சமைக்கிறது ஒரு பக்குவம் இருக்குது இல்லைங்கண்ணா. சேனக்கிழங்கெல்லாம் வந்து சமைச்சிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்காங்க. அதோட விட்டுருங்க. அந்த
மரம் ஒரு போடலையாங்கண்ணா?
அது நிழல் இருக்குது, அப்புறம் தென்னை மட்டைகளுக்கு தேங்காய் எடுக்கிறது.
நிழலடியாக இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா. ஒரு 4 அடிக்கடை போட்டிங்களாட்டு இருக்குது.
ஆமாம்
இங்கே அங்கேயே வந்து எடுத்துக்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம், அது மாதிரி தான்.
ஓ, அவங்களே வந்து விலை பேசி ஆள் கூட்டி வந்து அவங்களே வந்து டன்னு நமக்கு இவ்வளோன்னு வெட்டிட்டு போயிடறாங்க.
அவங்க ஆள் வண்டி எடுத்து எடுத்து. ஆமாம், ரேட்டை
இப்போ கடைசி என்ன ரேட்டுங்கண்ணா?
நம்மளது வெட்டும்போது 3 மாதத்துக்கு முன்னாடி 20 ரூபா,
20 ரூபா டன். 20 டன்னுங்களா?
25 ரூபா. ஆமாம், நம்மக்கிட்ட வாங்குறது.
ஒரு டன் 25,000. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அவங்க 30 ரூபாயினாங்க.
ஆ வாங்கண்ணா.
அவங்ககிட்ட விதக்கிழங்கு வாங்கணும்னா கிலோ கிலோ.
கிலோ கிலோ இல்லை இல்லை ஒரு அதான் டன்னு அப்புறம் சரியாக தானே வச்சு. ஒரு கிலோ 25 ரூபாய்னா ஒரு டன்னு உங்களுக்கு 25,000 ஆச்சு.
ஆ ஆமாம், 25,000 25,000.
சரிங்கண்ணா.
இப்போ வந்து விலை ஏறி இருக்குன்னு ஐயா. 35 ரூபாயிலேருந்து 37 ரூபா இருக்குது விதைக்கிழங்கு.
விதைக்கிழங்கு வாங்கிண்ணா.
அவங்ககிட்ட தான் போய் வாங்கினேன்.
நம்மகிட்ட வாங்குறதுங்க இதுக்கு ஏதாவது பருவம் இருக்குதாப்பா?
நம்மக்கிட்ட இப்போ 30 ரூபா, 25லேருந்து 30 ரூபா கிழங்கு பொறுத்து.
20 கிழங்கு பொறுத்து. இப்போ இதுக்கு ஏதாவது பருவம் இருக்குதாங்கண்ணா இல்லை எப்படிப்பா? ஆமாண்ணா, குச்சி மாதிரி ஊடலாமா?
இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டிருக்கோணும். பங்குனியில் போட்டிருக்கோம்.
இது போட்டிருக்கணும், பங்குனியில் போட்டிருக்கணும்.
அப்புறம் ஆனி ஆடியில் போடலாம்.
ஓ, ஆணி அடியிலையும் போடலாம்.
அந்த மஞ்சள் போடுறோம்ல அந்த சமயத்துலேயும் போடலாம்.
ஆமாங்கண்ணா, போடலாம்.
வைகாசி ஆனி ஆனி காற்று காலத்துலேயும் போடலாம்.
சரிங்க சரிங்கண்ணா. அவங்களே வந்து வெட்டிக்கிறாங்க, பிரச்சனை இல்லை.
அப்புறம் தை மாதத்துலேயும் போடலாம்.
தையிலையும் போடலாம்.
தைலையும் போடலாம்.
இப்போ நான் வந்து சித்திரையில் போட்டிருக்கிறேன். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசியில் அறுவடை பண்ணலாம்.
ஐப்பசியில் அறுவடை பண்ணலாம்.
நல்லா முகூர்த்த டைம் தாங்க.
ஆமாம்,
கொஞ்சம் விலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏங்கண்ணா
இந்த டைமில் போட்டால் தான் அந்த சீசனுக்கு.
அந்த சீசன் முகூர்த்த டைம்.
ஆமாம்,
ஆனால் இயல்பாகவே நான் வந்து சேனக்கிழங்கு பயங்கர டேஸ்ட்டுங்கண்ணா. நம்ம அதிகமாக என்ன பொரியலுக்கு பயன்படுத்துறதில்ல.
ஆமாம்மா, அது டேஸ்ட்டு கரெக்டாக நல்லா பக்குவமாக பண்ணாங்கன்னா.
பக்குவமாக பண்ணிட்டா ஓ அப்பா நல்லா வேவிச்சு வெங்காய மிளகாயெல்லாம் போட்டு மசாலா போட்டு இறக்கி வச்சு தேங்காய் துருவலை போட்டால் கிட்ட நிற்காதுங்க எந்த பொரியல்.
ஆமாம் ஆமாம். இப்போ இதே மாதிரி அங்கே அடுக்கி வச்சுருப்பாங்க இந்த விதைக்கிழங்கு ஒரே சைஸாக.
ஓஹோ, போய் வாங்கும்போது இந்த சைஸில்.
இதே மாதிரி ஒரே சைஸாக அழகாக அடுக்கி வச்சுருப்பாங்க, பார்க்குறக்கே அழகாக இருக்குது மார்க்கெட்டில்.
ஓ சரி சரி சரிங்கண்ணா. இப்போ 35 ரூபா கிலோ.
இந்த ஆமாம்
இப்போ நம்மகிட்டே இருந்துட்டுது அது.
ஆமாம்.
எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா தோணுச்சு? இப்போ 2-3 வருஷமாக தென்னை மரத்துக்கு ஓடுறீங்க.
அங்கே செல்விக்கா வீட்டில் விற்க மாட்டாத கிடந்தது 4 ரூபா 5 ரூபாய்க்கு.
அடாடா, கொண்டாந்து ஓட்டிங்களா?
அப்புறம் அதனால கொண்டாந்து திறந்தோப்புக்குள்ள போட்டு இதை அப்படியே கொஞ்சம் உருப்படி பண்ணி
தென்னந்தோப்புக்குள்ள ஓட்டிங்க. பரவாயில்ல பரவாயில்ல. இப்போது இது எப்போவுமே நமக்கு ஒரு ப்ளஸ் என்னங்கன்னா, விதை பொருள் நாமளே பயன்படுத்தினா பெருஞ்செலவு நம்ம குறைச்சிக்கலாம்.
விதை. ஆமாம் ஆமாம். இது வாங்கினா இப்போ ஒரு ஏக்கராவுக்கு 1 லட்ச ரூபா 1.5 லட்சம் ஆகி போயிடும்.
ஆகி போயிடும் கிழங்கு முட்டு புளி.
கிழங்கு முட்டுழி அதிகமாக அதுவே பயமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா. ஆமாம் ஆமாங்க. உரமெல்லாம் எப்படிங்கண்ணா அதுக்கு
உரம் நாம் பார்த்து கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்?
கொடுத்தோம்னா அதுக்கு ஈடு கிடைக்கும்.
ஈல்டு வரும். மருந்தடிக்க தேவை வருமாங்கண்ணா?
மருந்து அடிக்கிறது வராது, அழுகல் மட்டும் உழுவு.
சரிங்க.
மஞ்சளுக்கு அழுகல் உழுவுற மாதிரி அந்த சமயத்தில் அழுகல் உழுவு.
ஓஹோ, அழுகல் நோய் வரக்கு வாய்ப்பு இருக்குது.
அழுகல் நோய் கண்டிப்பாக வரும் வரும்.
வரும், அதிலும் தக்காத்து கொண்டாடணும்.
அது வந்து ஆமாம், 2.5 அடி குச்சி.
இது அளவு ஏனுங்கண்ணா? இது ஒரு 2.5 அடிக்குண்ணா அந்த குச்சி. ஒரு கிழங்கு ஒரு கிழங்கு 2.5 அடி குச்சி, 2.5 அடி வேணும்.
2 2
அப்படின்னா தான் உங்களுக்கு அது கொடையாட்டம் வளர்ந்து வரும்போது அது நல்லா விஸ்தீர்ணமாக வரும், காத்தோட்டம் கிடைக்கும்.
அது. ஆமாம், விஸ்தீர்ணமாக இருக்குது, காத்தோட்டம் கிடைக்கும்.
2.5 அடி பாருதுன்னா என்ன கொஞ்சம் சேர்த்து போடலாமாங்கண்ணா? 3 அடி போடலாமா? 2.5?
3 அடி போட்டால் இப்படி 2 அடி குறைச்சிக்கலாம்.
ஓ, கிழங்கோட 3.
3க்கு 2 போட்டுக்கலாம்
ஆ சரி சரி. இப்போ 2.5 அடியில் போகிற கிழங்கு வந்து 2 அடி போட்டுக்கலாம், 3 அடி பாரா இருந்தா.
போட்டுக்கலாம். ம் ம். பாரும்பு 2.5 அடி போட்டோம்.
ஓ ஓ சரி சரிங்கண்ணா.
இதுவும் 2.5 அடிக்கு ஒன்று வச்சுக்கலாம்.
ஓ, ட்ரிப்பு இருக்கிறனால அப்படி வச்சிட்டீங்க.
ட்ரிப் இருக்கிறதுனால போதும்.
10 நாளைக்கு ஒரு தண்ணி விட்டால் போதுமாங்கண்ணா?
தண்ணி கம்மியாக இருந்தால் போதும், கம்மியாக இருந்தால் போதும்.
தண்ணி கம்மியாக இருந்தால் போதும். 7 மாதம் வெள்ளாமைங்க.
7 மாதம்.
பார் கட்டாதுக்கு முன்னாடி கொண்டாந்து இறக்கிட்டீங்க.
ஆமாம், நான் இந்த நேற்று கொண்டாந்து போட்டோம். வண்டி உள்ளே கொண்டாந்து போடுறது பக்கமாக போட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறது.
ஏன்னா மாதிரி சரி சரி சரிங்கண்ணா. ஆ, பக்கமாக போட்டு எடுத்துகிட்டு போகிற கம்முன்னு போயிரு. ஒரு சில முளைப்பு வந்துருக்குது, அப்படியே வந்துருமாங்கண்ணா?
அப்படியே வந்துடு, அப்படியே வந்துடு. 2 மாதம் 3 மாதம் ஆகங்காட்டி அந்த முளைப்பு ஆரம்பிச்சிருச்சு, வர ஆரம்பிச்சிருச்சு
சரி சரிங்கண்ணா. வந்து ஈரப்பதம் மண்ணுலேயும் இருக்குது.
மண்ணில். ஆமாம், வெயிலும் கொஞ்சம் சோதிக்காது, பாதிக்காது இவ்வளோ.
சோதிக்காது சோதிக்காதுங்கண்ணா. ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா.
சரியான வெயில்.
ஆமாம், சரியான வெயிலுங்கண்ணா. நாளாக நாளாக
எல்லாம் 100க்கு மேலே இருக்க மாட்டேங்குது
இருக்குங்கண்ணா. டீசல் வாங்கி வந்துடுறதேப்பா.
அண்ணா அந்த டேங்கு ஓட்டையாக போச்சுங்கண்ணா, வாங்கி வந்து வச்சுருப்பேன்.
ஆ, இது ஓட்டையா போச்சா?
அது எங்கே வைப்ரேஷன் ஓட்டையாக ஓட்டையாக போகுது.
ஆ, வாங்கி வந்து ஊற்றிக்கிறதா?
ஆமாம், அப்புறம் அப்பப்போ 5 லிட்ரு.
எத்தனை லிட்டர் கேனு? இல்லை, இது 5 லிட்டர் தான் முடிக்குமா?
இது 10 லிட்ரு பிடிக்கும்.
அது இது எத்தனை லிட்டருண்ணே?
அது 10 லிட்ரு.
இது 10 லிட்ரு.
10 லிட்ரு.
2.5 அடிப்பார். ஏன் தம்பி?
ஆமாங்கண்ணா,
ஒரு ஏக்கரை எவ்வளோ நேரத்தில் ஓட்டுவேன்? நிற்காத ஓட்டுனா
3 மணி நேரங்கண்ணா.
3 மணி நேரம்.
ஏன் இது கேஜுவல் போட்டியா?
ஆமாங்கண்ணா, அப்படின்னா தான் அந்த தாரை வராமல் இருக்குது.
டயர் தர வராமல் இருக்குது.
டயர் தாரை வராமல் இருக்குது. வண்டி வந்து க்ரிப்பாக போகுது, ஆமாம் ஆமாம்.
நல்லா போகுது. டக்கு டக்குன்னு. ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாங்கண்ணா.
எங்கே எந்த சொல்லிட்டு நம்ம அண்ணா சேனக்கிழங்கு சாகுபடி பண்ணாருங்க. அதை நம்ம வீடியோ பதிவு பண்ணோம். அருமையான ஒரு விவசாயம்ங்க. தொடர்ந்து இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த தகவலை பார்க்கலாம். நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, நல்ல தகவலுங்கிறீங்க. லைக் பண்ண மட்டும் மறந்துடுறீங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டன் லைக் பண்ணிட்டு வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ஸ்டேட்டஸ் வைங்க.
சேனைக்கிழங்கு அப்படிங்கிறது ஒரு அருமையான ஒரு உணவுப் பொருளுங்க. நல்லா வேவிச்சு தாளித்து அப்படியே மேலே வந்து பொத்துனாப்புல அந்த தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டா பொரியலா அடாடாடா அருமையாக இருக்குது.
ஆ, நல்லா கிடைக்கும்.
இதை பார்த்துட்டு கூட சாப்பிட்ருப்பீங்க, அதை பார்த்துட்டு கூட நான் சொன்ன மெத்தடில் நல்லா குக்கரில் வேக விட்டு நான் சொன்ன மாதிரி மசாலா பொருட்களை போட்டு வெங்காயம் மிளகாய் தாளித்து அப்படியே பொத்துனாப்புல மேலே அந்த தேங்காய் துருவலை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒவ்வொரு விவசாயமும் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறக்காக தான் நம்ம தொடர்ந்து வீடியோ பதிவு பண்ணுறோம். விவசாயிகளுக்கு எல்லாமே தெரிஞ்ச தகவல் தான். இருந்தாலும் விவசாயத்தை தவிர்த்து வெளியே இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மெசேஜாக அமையுங்க. மீண்டும் நல்ல ஒரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.